நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை தினசரி சீண்டி பார்த்து, நாங்கெல்லாம் பெரிய அரசியல்ல பெரிய மேதாவி, நாங்க பெரிய புலி, நாங்க பெரிய அப்படியே இணையதள போராளிகள் அப்படின்றது போல காட்டுறதற்கு பல பேர் இணையதளத்துல களம் இறங்கியிருக்காங்க. அப்படி புதுசா ஒரு ரெண்டு சில்லறைகள் வந்து களம் இறங்கியிருக்குது. அந்த சில்லறைகள் வந்து கோபாலபுரத்துல 200 ரூபாய் செதறதுக்கு முன்னாடி கிளம்பி விழுந்து செதறுதேங்கையை பொறுக்கிற மாதிரியான ஆள்கள். அந்த சில்லறைகள் சில விஷயத்த பேசுறாங்க. இது ஏற்கனவே இருந்த பழைய விமர்சன குப்பைகள் தான். அந்த பழைய விமர்சன குப்பைகளை புதிதா வந்த சில்லறைகள் பேசுறதுனால அந்த புது சில்லறைகளுக்கு நம்ம பதில் சொல்றோம் அப்படிங்கிற பேர்ல இந்த வீடியோ பேசுறேன். நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்களுடைய அன்பை ஆதரவையும் தெரிவிக்க பக்கத்துல பெல் பட்டனை அடிச்சு விடுங்க. சரி, இந்த சில்லறைகள் முதல்ல என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? பாருங்க.
அதுல கலைஞர் டிவி எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்றாரு. நான் கலைஞர் டிவி எம்ப்ளாயிஸ் கிடையாது.
கிடையாது கிடையாது.
Wait a minute. Who are you?
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
நான் கேட்குறேன், 2006 கட்சி ஆரம்பிச்சார். எம்எல்ஏ ஆனாரா இல்லையா? யார் எம்எல்ஏ ஆனாரா இல்லையா? ஃபர்ஸ்ட் இவர் எப்போ கட்சி ஆரம்பிச்சாரு? ஏன் ஒன்றும் ஆகல?
ஆக மாட்டாரு, முடியாது.
ஏன் ஆக மாட்டாரு? அதனால தான் முடிஞ்சு போச்சு. அதுதான்
ஏன்னா இவர் வந்து விஜயகாந்த் is a politician. இவர் வந்து ஒரு புரோக்கர், வியாபாரி.
வியாபாரி.
சீமான்றது வந்து ஒரு வியாபாரி. இப்போ சமீபத்தில் கூட ஒரு நியூஸ் வந்துச்சு பாருங்க, டிஎம்கே பத்தி விமர்சிப்பதற்கு வந்து 20 கோடி என்னமோ கொடுத்துருக்கிறதா தகவல் வந்துச்சு. ஸோ யார் யார்கிட்டனா காசு வாங்கிட்டு ஒரு பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பார்ட்டியை விமர்சனம் பண்ணும்.
இல்லை, அஞ்சலி செலுத்தலாம். அஞ்சலி செலுத்துறது ஒன்றும் தப்பு கிடையாது. யாருன்னா அஞ்சலி செலுத்தலாம். அஞ்சலி செலுத்ததே ஆகணும். ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் இவரும் பயணிச்சிருக்காரு. ஸோ வந்து அஞ்சலி செலுத்தும் போது அவரை பற்றி நல்ல விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன பொய் சொல்றாரு. நான் வந்து தவசி படத்தை நல்லா பழகுனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் தான் வசனம் எழுதி கொடுத்தேன்னு சொல்றாரு. அந்த வசனம் அவர் எழுதல, அவர் எழுதுன உதயகுமார். இங்க பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க.
பாத்தீங்களா? சில்லறைகள் ரொம்ப அறிவுத்தனமா கேள்வி கேட்கிறப்ப உங்களுக்கு அப்படியே ஏப்பா என்ன எப்படி கேட்டாரு, கேட்டுதாங்க அப்படின்னு தோணும். ஆனா விஜயகாந்த் அவருடைய பப்ளிசிட்டி என்ன, சீமான் அவருடைய பப்ளிசிட்டி என்ன, இருவரும் அரசியலுக்கு வரும் பொழுது இதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். அரசியலுக்கு வந்து 10 ஆண்டுகள் மேடையில பேசி இன்றைக்கு சீமான் அவர்களை எல்லாருக்கும் தெரியும். 10 ஆண்டுகளுக்கு முன்பு கட்சி தொடங்கும் போது விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கி அவர் நடத்துற போது அரசியலுக்கு வந்த கூட்டம் என்ன, அவர்களுக்கு இருந்த பப்ளிசிட்டி என்ன, சீமான் அவர்களுக்கு இருந்த பப்ளிசிட்டி என்ன. கூடுதலா ரிஷிவந்தியம் தொகுதி நினைக்கிறேன், அந்த தொகுதியில எம்எல்ஏ இருந்தார் நம்ம விஜயகாந்த் அவர்கள் அவர் தேர்தலில் போட்டியிடும் பொழுது முதல் தேர்தலில் அவர் கிடைத்த ஓட் பேங்க் என்ன, எத்தனை தொகுதிகளில் போட்டியிட்டார். அதற்கு பிறகு கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவராகிறாரு. எதிர்கட்சி தலைவராகும் பொழுது இதுக்கு முன்பு பல ஆண்டுகள் ஆண்டோம், நாங்க அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம், திராவிட கொள்கை அது இது அண்ணா பெரியார் ஊரை ஏமாத்தி உருட்டிக்கிட்டு தெரிஞ்ச திமுகவை கூப்புல உட்கார வச்சுட்டு எதிர்கட்சி தலைவராக வந்தார். அப்படின்னா மக்கள் அந்த நேரத்துல ஆல்டர்னேட்டிவ் போர்ஸை தேடிக்கிட்டு இருந்திருக்கான். அதே சமயத்துல பிரபலமான ஒருத்தரை தேடிக்கிட்டு இருந்திருக்கான். சரிதானா? விஜயகாந்த் அவர்கள் மேல அவர் நம்பிக்கை வச்சு அவன் ஓட் பேங்க் போட்டான். அப்பவும் நாம் தமிழர் கட்சி வளரல. அப்போ வாக்கு சதவீதம் 1.1 தான் இருந்துச்சு. அப்படி பாத்தீங்கன்னா பிரபலத்தை மக்கள் விரும்பி இருக்கிறாங்க. அதுவும் அஇஅதிமுக கூட்டணியோட சேர்ந்து வெற்றி பெறாரு. இப்ப இந்த சில்லறைகள், சீமானுக்கு எதிராக பேசின சில்லறைகள் கேள்வி கேட்டீங்கல்ல, அவர் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் வந்தாரு சரி, அப்போ திமுக எங்க போயிருந்துச்சு? எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்து அப்படியே உட்கார்ந்து இருந்துச்சே, அதை பத்தி கொஞ்சம் ஏன் பேசல? ஏன் ஆண்டுகிட்டு இருந்த ஒரு கட்சி இவ்வளவு பெரிய பெரிய அறிஞர்கள், மேதைகள், அத்தனை வக்கீல்கள், அத்தனை காவல்துறை அதிகாரிகளுடைய ஆதரவு, அத்தனை அரசு அலுவலர்களுடைய ஆதரவு எல்லாம் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியல அந்த கட்சியால் அப்படின்னா அதை பத்தி பேசணும் இல்ல, பேச மாட்டாங்க. ஆனா மாறா எங்கிட்டு வண்டி ஓட்டுவாங்கன்னா சீமான் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி. சரி, அடுத்ததா ஒண்ணு பேசினாங்க, அதை நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம், இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன் பாருங்க. ஒருத்தருடைய இறப்பு நிகழ்வுக்கு வந்தா அதை பத்தி பேசணும், அந்த படத்துக்கு நான் தான் வசனம் எழுதுறேன், கதை எழுதுறேன் அப்படின்னு. அந்த படத்தினுடைய இயக்குனரே பல இடங்கள்ல பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இப்ப இந்த சில்லறைகள் எங்கெல்லாம் செருப்படி வாங்குவோம் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். கலைஞர் டிவியில நாங்க வேலை பார்க்கல, நாங்க வந்து கலைஞர் டிவியுடைய எம்ப்ளாயிஸ் கிடையாது, ஆனா எங்களை கலைஞர் டிவியுடைய எம்ப்ளாயிஸ் சொல்லி சில பேர் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில்லறைகள் மறுபடியும் சில விஷயத்தை செதற விட்டுருக்கு. இந்த செதற விட்ட சில்லறைகளுக்கு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க. பாத்தீங்களா? இந்த சில்லறைகள் வந்து எங்க ஒர்க் பண்ணிருக்குது? கலைஞர் டிவில. சரிங்க, நான் கலைஞர் டிவில ஃப்ரீலான்சருங்க, எப்பயாச்சும் வாய்ப்பு கொடுப்பாங்க, கூப்பிட்டா அது ஒரு சில ப்ரோக்ராம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா இந்த சில்லறைகள் எந்த கட்சி சார்ந்த சில்லறைகள் அப்படின்னு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த சில்லறைகள் தானே. உங்களுக்கு புரியுது இல்லையா? வெட்டு வெளிச்சமா தெரியுது இந்த நாய்கள் எதுக்கு குலைக்குதுன்னு. குறைக்கிற நாய்க்கு தம்பி பிஸ்கட் தீந்து போச்சா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுங்க, தமிழகத்துல தனித்த பெரும் ஆற்றலா 234 தொகுதியிலும் வேட்பாளரை களம் இறக்கி ஒரு கட்சி, இத்தனை வருட அரசியல் வரலாறு, சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு ஒரு மாநில கட்சி இத்தனை பெரிய வேட்பாளர் பலத்தோட இறங்கினது இல்லை. தோல்வி வெற்றியெல்லாம் போங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை 234 தொகுதியில எங்க கட்சியின் சின்னம் இருக்கணும், நாங்க வேட்பாளராக போட்டி போடுவோம், வெற்றி தோல்வி ரெண்டாவது, எங்க கொள்கையில உறுதியா இருக்கும்னு நினைக்கிறாங்க இல்லையா?
இந்த கொள்கை கொண்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இது அவங்களுக்கு முதல்ல இருந்தே கண்ணை உறுத்துது. வர்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய இலக்கு என்ன? 1 கோடி வாக்கு அதனுடைய இலக்கா வைக்குது. ஏன் 1 கோடி? ஒரு 2 கோடி 3 கோடி வச்சுவிட வேண்டியதாங்க, சும்மா நம்பர்ஸ் தானங்க அப்படின்னு சொல்லி சீமான் எல்லாம் கிண்டல் பண்றாங்க. ஆனா காரணம் இல்லாம அண்ணன் சீமான் அவர்கள் எதையும் சொல்ல மாட்டாங்க. நாம நல்லா புரிஞ்சுக்கிடணும். 1 கோடி வாக்குகளை நாம் தமிழர் கட்சி ஏன் இலக்காக வைக்கிறதுன்னா, நடக்கிற பாராளுமன்ற தேர்தலில் 1 கோடி ஓட்டு இருந்தால் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு நபர் மேலும் 2 நபர்களை சேர்த்தா அப்ப என்ன, 1 கோடி ஓட்டு விழுந்தா அடுத்து 3 கோடி ஓட்டாகுது. அப்படின்னா நேரடியா ஆட்சி அதிகாரம் நாம் தமிழர் கட்சியினுடைய கைவசம் வந்துடுது. அப்ப இலக்கு 1 கோடி அப்படின்னு தீர்மானிக்கிறாரு. அந்த தீர்மானத்தை வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகளும் சீமான் பக்கத்தில் இருக்கிறது. இது எப்படிப்பா பக்கத்துல இருக்குன்னு சொல்ற? சென்ட்ரல்ல வந்து இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணி இத்து போன கூட்டணி இருக்குது. அது ஜெயிக்குமோ தோக்குமோ தெரியாது. மொத்தத்துல வேட்பாளர் இருக்கான்னு தெரியாது. இந்த லட்சணத்துல இருக்குது ஒரு கூட்டணி. ஒட்டுமொத்த மாநிலங்கள் முழுமைக்கும் பிஜேபி வந்து ஒரு மாய அலை, இந்துத்துவ அலை அல்லது ஏதோ ஒரு அலை கொண்டு வந்து கட்டமைச்சு நான் தான் அப்படின்னு கட்டமைச்சு வச்சிருக்குது. இந்த ரெண்டுக்கும் எதிராக நீங்க வந்து சென்டர்ல யார்கிட்ட அங்கேயும் கூட்டணி இல்லை இங்கேயும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுத்துனா ஓட்டு விழுந்துருமா அப்படின்னு சில பேர் மேதாவித்தனமா கேட்கறது உண்டு. சரி, சீமானுக்கு ஓட்டே விழாதுன்னு வச்சுக்கிடுவோம். அப்புறம் ஏன் இத்தனை சில்லறைகள் சீமான எதிர்த்து குலைக்குது? நீங்க யோசிச்சு பாருங்க. எதற்கெடுத்தாலும் சீமான் மேல ஏன் இவ்வளவு விமர்சனம் வருது? திமுக நிர்வாகிகள் பேசுறாங்க, திமுகவின் மேடைகள்ல பேசுறாங்க. ஒரு ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, இதுக்கு முன்னாடி பல தடவை ஆண்ட கட்சி, அந்த கட்சிக்கு கொள்கை இருக்குதுன்னா அந்த கொள்கையை பேச வேண்டியதுதானே. எங்கிட்ட கொள்கை ஸ்ட்ராங்கா இருக்குதுங்க, எவன் விமர்சிச்சா எங்களுக்கு என்னங்க அப்படின்னா கொள்கை பேச வேண்டியதுதானே. கட்சியின் மேடையிலே சீமானை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அந்த கட்சியில அந்த கட்சிக்காகவே ஒர்க் பண்ற டிவி சேனல்ஸ் சில இருக்குது இல்லையா, அந்த டிவி சேனல்ஸ் இருக்கிற எம்ப்ளாயிஸை வச்சு பப்ளிக் போலவே பேச வச்சு போட வேண்டிய அவசிய புடலங்கா எங்கிருந்து வருகிறது? யோசிச்சு பாருங்க. முதல் தேர்தலில் 1.1, ஒரே ஒரு தனி மனிதராக இருந்த சீமான் 1.1 விழுக்காடு வாக்கு அரசியலோட உள்ள வர்றாரு தேர்தலுக்குள்ளார. ஒருத்தரா வந்தாரு, 30 லட்சம் பேர் அன்னைக்கு படையை திரட்டி வச்சிருக்கிறாரு. நாளைக்கு 30 லட்சங்கிறது 1 கோடி ஆனா தமிழகத்தின் நிலைமையை பாருங்க. சரி, சீமான் தம்பிகள் எல்லாம் வந்து அவ்வளவு கரெக்டானவங்களாங்க, சரி பண்ணிடுவாங்களாங்க, எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு அவங்களோட சக்தி இருக்குதா அப்படின்னு வச்சீங்கன்னா, நான் சில விஷயங்களை வந்து மனசுல இருந்து சொல்ல முடியும். அது ஒரு சில, அதை சொல்றது, ஒரு இடத்துல இருக்கும்போது விதிவிலக்கு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த விதிவிலக்கு ஒன்று ஓரமா வச்சுடுங்க. சீமான் தம்பிகளில் பெரும்பாலானவர்கள் 99.9 விழுக்காடினர் மது அருந்துவது இல்லை, புகைப்பிடிப்பது இல்லை. இந்த ரெண்டு விஷயம் போதும். முதல்ல ஒரு மனுஷன் மனுஷன்னு சொல்றதுக்கு சரிதானா, அவன் சுய சிந்தனையா யோசிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுறான். பெரும்பாலானவர்கள் 25லிருந்து 45 வயதுக்குள்ள இருக்கிறாங்க. 25 வயதுக்கு கீழே நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு தெளிவான வயது, ஒரு திருமண வயது அடைந்திருக்கிற இளைஞர்கள் பட்டாளம் பார்க்கும்போது 25லிருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் இன்னைக்கு உதய அண்ணா பின்னாடி போகுதா, இன்பநிதி அண்ணா பின்னாடி போகுதா, இல்ல பிஜேபி பின்னாடி போகுதா, காங்கிரஸ் பின்னாடி போகுதா யோசிச்சு பாருங்க.
தனி ஒரு மனிதன் கிளப்பிய மக்கள் புரட்சி படை சீமான் பின்னால் அணிவகுத்து நிற்குது. அப்படிங்கிற போது இந்த திமுகவுக்கு லைட்டா வயிற்றுல புளிய கரைக்க தானே செய்யும். விஜயகாந்த்னு ஒரு தனி மனிதன் உள்ள வந்தாரு, சினிமா பிரபலம் உள்ள வந்தாரு, நம்மளை எதிர்கட்சி அந்தஸ்துல இருந்து தூக்கி ஓரமா குப்பையில உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. சரி, அவங்களாவது நம்மவள் நாளைக்கு என்னைக்குனாலும் திராவிட கட்சிதாரன்னு ஒண்ணு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா உள்ள இழுத்துக்கலாம். ஆனா சீமான் குரூப்பை எப்படி உள்ள இழுக்கிறது? எவ்வளவு விமர்சனம் வச்சு பார்த்தாலும் உள்ள வர மாட்டாங்களே. இந்த கலக்கம் அவங்களுக்கு இருக்கும்ல, இருக்கணும்ல. சரி, சீமான் மேல பலதரப்பட்ட விமர்சனம் வந்தாலும் இந்த ஒரு காரணத்திற்காக நான் சீமான் அவர்களை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் நினைக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான ஒரே ஒரு காரணம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் பிடிச்சிருக்கு. இதுதான் எனக்கு அண்ணன் சீமான்கிட்ட பிடிச்சது, அதுக்காக நான் அவரை ஆதரிக்கிறேன். இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காக அவரை ஆதரிக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணங்களில் நீங்கள் நினைக்கும் பிரதானமான காரணத்தில் ஒன்றை கமெண்டில் எழுதுவீங்க அப்படின்னு நம்புறேன். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி.